நீங்கள் சர்வ் பண்ண வந்திருந்தீங்கன்னா அவங்க மனைவி அணுகி, இந்த மாதிரி உங்கள் கணவர் எங்கே, உங்கள் கணவருக்கு நாங்கள் சம்மன் சர்வ் பண்ணுற சர்வ் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம், கடமையை செய்ய வந்திருக்கோம், அவர் சர்வ் பண்ணணும்னு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கலாம். நம்பர் ஒன். அந்த ஃபூட்டேஜை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வீட்டில் உள்ளவர்களை அணுகியதாக எதுவும் இல்லை. போன மாதம் உச்சநீதிமன்றம் அதை வலியுறுத்தி இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்டர்னேட்டிவ் மோடில், எலக்ட்ரானிக் மோடில், ஏன்னா இப்போது இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வாட்ஸ்அப்பில், இமெயிலில் நீ சம்மன் அனுப்பிச்சா கூட அது இன்வேலிட், அது not legal அப்படின்னு நான் சொல்லலை. உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கு. சட்டமீறல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டூ not seven பிஎன்எஸ்ல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த டூ not seven provision பிரிவு டூ not செவன்ங்கிறது ஒரு நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், ஒரு பெயிலபிள் அஃபென்ஸ்.
ஓகே.
அதற்கு ஒரு ஆறு மாத தண்டனை வரைக்கும் அளிக்கலாம். அது வந்து ஒரு சாதாரண ஒரு குற்றம் சட்டத்தின்படி.
இப்போ காவல்துறை வந்து தன்னுடைய கடமையிலிருந்து கொஞ்சம் அத்துமீறி தான் செயல்பட்டு இருக்காங்க எடுத்துக்கலாமா?
என்னுடைய கருத்து பிரகாரம் அங்கே பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அத்துமீறல்கள், சட்டமீறல்கள், அவங்க அத்துமீறல் பண்ணுறாங்கோ இல்லையோன்றதை நான் கருத்து சொல்ல இல்லை, சட்டமீறல் கண்டிப்பாக நடந்திருக்கிறது.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வளசரவாக்கம் போலீசார் வந்து சீமான் போலீஸ் விசாரணைக்கு வந்து நேரில் ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பிச்சாங்க. அதன் பிறகு வந்து அவர் வந்து போகாதன் காரணமாக மீண்டும் ஒரு முறை வந்து சம்மன் அனுப்பப்பட்டது. அந்த சம்மனை கொண்டு போன போலீசார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சீமான் அவருடைய வீட்டின் கேட்லேயே வந்து ஒட்டிட்டு போயிட்டாங்க. இதன் காரணமாக வீட்டில் இருந்த காவலாளிகள் மற்றும் உதவியாளர் என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து கிழிச்சிட்டாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து தெரியும் எல்லாருக்குமே. அதன் பிறகு நீலாங்கரை போலீசார் வந்து உடனடியாக அந்த காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்கள் வந்து எப்படி நீங்கள் கிழிக்கலாம்னு சொல்லிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் ஆர்மி மேனை வந்து காவலாளியை இழுத்துட்டு வந்து டேரெக்டாக போயிட்டார். இது பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. முதல்ல நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, போலீசார் சம்மன் அனுப்பிச்சது வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து சீமானுக்கு. ஆனா இவர் வந்து ஏன் உள்ள ஆஜரானார்?
இது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது என்னவென்றால், ஒரு வழக்கு விசாரணை சம்பந்தமாக போலீஸ் வந்து விசாரணைக்கு யாரை வேணாலும் அழைப்பாணை மூலியமாக, அதாவது சம்மன் மூலியமாக அழைக்கலாம்.
ஓகே ஓகே
அந்த அழைப்பாணையை எப்படி சார்வு செய்யணும், அதை எப்படி சர்வ் பண்ணணும்னு சட்டத்தில் வரைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பிரிவு அறுபத்தி நாலு பிஎன்எஸ்எஸ்ல, பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசியில் பிரிவு அறுபத்தி ரெண்டு, என்ன சொல்லுது அப்படின்னா, சம்மனை வந்து இன்பர்சனாக தான் சர்வ் பண்ணணும் அப்படின்றது சட்டத்தில் வரைமுறைப்படுத்திருக்கு. விசாரணைக்கு அழைக்கும் பட்சத்தில் ப்ராக்டிகபிளி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கூடுமான அளவில் அளவில் அவங்ககிட்ட சம்மனை கொடுக்கணும், சம்மனை கொடுத்து அவங்ககிட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கணும் அப்படின்லாம் சட்டத்தில் வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் தருவாயில் வளசரவாக்கு காவல் நிலையத்தில் பதிவுப்பட்ட சம்மனை அந்த காவல் நிலையத்தை சேர்ந்த உதவி ஆய்வாளர் ஒருத்தர் எடுத்துக்கொண்டு அவர் வீட்டுக்கு வருகிறார். அவர் முதல்ல என்ன செஞ்சுருக்கணும், அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள அப்ரோச் பண்ணியிருக்கணும். யார் வீட்டில் இருப்பா? அந்த ஃபுட்டேஜில், அந்த கவரேஜில், வீடியோ கவரேஜில் எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் என்னோடய கருத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த ஃபூட்டேஜை பார்க்கும் பொழுது அங்கே திரு சீமான் அவர்களின் மனைவி திருமதி கயல்விழி அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஸோ நீங்கள் சம்மனை ப்ரொசீஜர்லாம் நீங்கள் சர்வ் பண்ண வந்திருந்தீங்கன்னா அவங்க மனைவி அணுகி இந்த மாதிரி உங்கள் கணவர் எங்கே, உங்கள் கணவருக்கு நாங்கள் சம்மன் சர்வ் பண்ணுறோம் சர்வ் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம், கடமையை செய்ய வந்திருக்கோம், அவர் சர்வ் பண்ணணும்னு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கலாம். நம்பர் ஒன். அந்த ஃபூட்டேஜை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வீட்டில் உள்ளவர்களை அணுகியதாக எதுவும் இல்லை.
ஓகே.
அதற்கு மேலாக அந்த ஃபூட்டேஜில் என்ன இருக்குது அப்படின்றால், அந்த வீடியோ கவரேஜில் அந்த உதவி ஆய்வாளர் நேரடியாக வந்து அந்த காம்பவுண்டில், அந்த ப்ரீமிசஸில் சம்மனை வந்து ஒட்டுகிறார். சம்மனை ஒட்டுவது நடைமுறையில் உள்ளதா என்றால், விசாரணையின் ஆரம்ப கட்டத்தில் ஒருவரை அழைப்பாணை மூலம் விசாரணைக்கு ஆஜராக சொல்லும்போது சம்மனை அவருடைய வீட்டு காம்பவுண்டிலோ அவர் வீட்டு சுவரிலோ ஒட்டுவது நடைமுறையில் இல்லாத விஷயம், சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத விஷயம். ஏனென்றால் சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத விஷயம் என்னது? சட்டத்தால் வரைமுறைக்கப்படாத விஷயம். பிரிவு அறுபத்தி நாலு பிஎன்எஸ்எஸ்ல இதை வரைமுறைப்படுத்தவில்லை. ஒருத்தரோட வீட்டில் போய் சம்பளம் ஒட்டலான்றதை வரைமுறைப்படுத்தவில்லை. எல்லாத்துக்கும் மேலாக கடந்த ஜனவரி மாதத்தில் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் என்ன ஒரு உத்தரவு போடுறாங்க அப்படின்னா, ஃபார்ட்டி ஒன் ஏ சம்மன்ஸ், அதை விசாரணைக்கு அழைக்கும்போது பிரிவு ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசியில், தற்போது பிரிவு முப்பத்தஞ்சு பிஎன்எஸ்எஸ்ல விசாரணைக்கு இந்த பிரிவில் ஒரு காவல்துறை அதிகாரி அழைக்கும் பொழுது அந்த சம்மனை அழைப்பாணையை நேரடியாக இன் பர்சனாக தான் சர்வ் பண்ணணும் அப்படின்றத உறுதி செஞ்சிருக்கு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சத்யேந்திரகுமார் அன்டில் என்ற வழக்கை இதை பற்றி விரிவாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த ஜனவரி மாதம், என்னோட நினைவுக்கு இருபத்தொன்று ஜனவரின்னு நினைக்கிறேன், போன மாதம் உச்சநீதிமன்றம் அதை வலியுறுத்தி இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்டர்னேட்டிவ் மோடில் எலக்ட்ரானிக் மோடில், ஏன்னா இப்போது இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வாட்ஸ்அப்பில் இமெயிலில் நீ சம்மன் அனுப்பிச்சா கூட அது இன்வேலிட், அது not legal அப்படின்னு நான் சொல்லலை. உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, சம்மன் சர்வ் பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரண நடைமுறை கிடையாது, சட்டத்தால் வரையறுக்கப்பட்ட ஒரு நடைமுறை. அதை எலக்ட்ரானிக் மோடில் கூட சர்வ் பண்ணக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லும் பொழுது சட்டம் வந்து அதை சட்டத்தில் இருக்கதான் உச்சநீதிமன்றம் வலியுறுத்துது. சட்டம் நேரடியாக கொடுக்கணும், அக்னாலஜி வாங்க சொல்லும் பொழுது நேரடியாக ஒரு காவல்துறை அதிகாரி வந்து நேரடியாக போய் காம்பவுண்டில் ஒட்டினதுங்கிறது சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத செயல். ஓட் ஏன் ஒட்டணும், ஏன் கிழிக்கணும்? நீங்கள் ஒரு அன்ரெக்கக்னைஸ்ட் ஒரு பணியில் ஈடுபட்டு அதை கிழித்துட்டு விட்டார்கள் என்று சொல்வதே அது சட்டத்தால் ஏற்புடையதல்ல. சரி, இன்னும் ஒரு விளக்கம் என்னவென்றால், ஏன்னா மாற்று கருத்துகள் நிலவி கொண்டு இருக்கிறது. நேற்று கூட ஒரு வழக்கறிஞர் ஒரு சேனலில் பேசும் பொழுது டூ not seven ஐ இப்போ வந்து பிஎன்எஸ் பிரிவின் கீழே சட்ட சம்மனை வந்து ஒருத்தர் இவேட் பண்ணாலே அது வந்து குற்றம் அப்படின்றது இருக்குது, இது தெரியாமல் நீங்களாம் கருத்து சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு அட்வொகேட் வந்து அவரோட கருத்தை சொல்கிறார். அதில் டூ not செவனில் சம்மனை எவேட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் அப்ரோச் பண்ணி வீட்டில் கொடுத்ததை இல்லை திரு சீமான் அவர்களிடம் கொடுத்ததை அவர் கிழித்து போட்டிருந்தாலோ இல்லை அவர் மனைவிடம் கொடுத்ததை அப்ரோச் பண்ணதை ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், சில இன்ஸ்டன்ஸ் கிழித்து போட்டிருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வரைமுறைக்குள்ள அந்த செக்ஷனை அப்ளிகபிள்னு சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் காம்பவுண்டில் ஓட்டினதை கிழிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்தது நீங்கள் சரியான ஒரு உங்களோட ஒரு கொஸ்டினிங் ஃப்ரேமிங்கே கிளியராக இருக்குது. ஏன்னா இதில் ரெண்டு விஷயங்கள் நடைபெறுகிறது. அதை நீங்கள் மிக உன்னிப்பாகவும் துல்லியமாகவும் கவனிக்க வேண்டியது, கவனித்திருக்கிறேன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் நீங்கள் கிளியராக ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்க. முதலில் சம்மனை ஒட்ட வந்தது வளசரவாக்கம் காவல் நிலைய எஸ்ஐ. ஏன்னா கிரைம் நம்பர் அங்கே பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு அங்கே பெண்டிங்காக இருக்குது. அவர் நீலாங்கரை ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிற திரு சீமான் அவர்களின் வீட்டுக்கு வரும்பொழுது சம்மனை ஒட்டுகிறார். அவர் அளிக்கின்ற குற்றச்சாட்டு, ஏன்னா இதில் முதல்ல நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும், இதில் இரண்டு எஃப்ஐஆர்கள் போடப்பட்டுள்ளது.
இந்த சுபாஷ்கரன் மீதும் அந்த சம்மனை கிழித்தவர் மீதும் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸராக சொல்கிற திரு அமுல்ராஜ் எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மீதும் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களே ரெண்டு சீக்வன்ஸை சொல்கிறாங்க. ஒன்று சம்மனை எவைட் பண்ணுறதா இருந்தது, கிழிச்சு போட்டாங்க. ரெண்டாவது பப்ளிக் சர்வெண்ட்டை அவங்க பணி செய்ய விடாமல் தடுத்து அவர் வைத்த ஆயுதத்தை வச்சு மிரட்டினான்னு சொல்லி ரெண்டு விதமான ஃபேக்ட்ஸில் ரெண்டு விதமான எஃப்ஐஆர் போடுறாங்க.
தடுத்து
அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இது தனி ஒரு ஃபேக்ட், அதன் பிறகு துப்பாக்கி வச்சு மிரட்டினான்னு சொல்கிறது ஒரு தனி ஃபேக்ட்ஸ். அப்படி இருக்கும் பொழுது அடிப்படையாக ஒரு சம்மனை ப்ரொசீஜர்லாம் நீ சர்வ் பண்ணாமல் வந்துட்டு அந்த ப்ரொசீஜர்லாம் சர்வ் பண்ணாமல் பண்ண விஷயத்தை கிழித்து போட்டாங்கன்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டதுங்கிறது மிக மிக ஒரு சட்டத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். அதிலும் மிக மிக ஒரு வயலேஷன் ஆஃப் ப்ரொசீஜர் லா என்ன அப்படிங்கிற வயலேஷன் ஆஃப் லா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சட்டமீறல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டூ not seven பிஎன்எஸ்ல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த டூ not seven provision பிரிவு டூ not செவன்ங்கிறது ஒரு நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், ஒரு பெயிலபிள் அஃபென்ஸ்.
ஓகே.
அதற்கு ஒரு ஆறு மாத தண்டனை வரைக்கும் அளிக்கலாம். அது வந்து ஒரு சாதாரண ஒரு குற்றம் சட்டத்தின்படி. ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கப்பட்டுள்ளது குற்றங்கள், நான் காக்னிசபிள் அண்ட் காக்னிசபிள். காக்னிசபிள் அஃபென்சஸ் இருந்தால் விசாரணை அதிகாரி புகாரை பதிவு செய்யப்பட்டவுடன் அவரோட விசாரணை தொடங்கலாம், அவர் கைது செய்யலாம். அதற்கு மேஜிஸ்ட்ரேட்டிடமிருந்து பர்மிஷன் வாங்க தேவையில்லை. வாரண்ட்டுக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட வாங்கி தான் கைது செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், இந்த two nought seven B N S S non cognizable offence அப்படி என்று கிளாஸிஃபை பட்டு கிளாஸிஃபை செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்றாலே நீங்கள் ஜூரிஸ்டிக்ஷனல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதை பண்ணாமல் நீங்கள் one fifty five clause two சிஆர்பிசியின் படி நீங்கள் விசாரணையே பண்ணக்கூடாது. உங்களுக்கு விசாரணை பண்ணும் என்றே அதிகாரம் இல்லாத ஒரு வழக்கில் நீங்கள் ஒருத்தரை கைது செய்து அழைத்து வந்து ரிமாண்ட் செய்தது சட்ட மீறல். அது முற்றிலும் சட்டப்படி ஒரு தவறான விஷயம்.
இல்ல, காவல்துறை தரப்பில் பதிவு செய்திருக்கிற அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிடப்பட்டிருக்குது என்ன அப்படின்னா,
இது
பொது இடத்தில் ஆபாசமாக அவதூறாக பேசுதல், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கொலை முயற்சி வழக்கு, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது துப்பாக்கியை பயன்படுத்துதல், அப்புறம் துப்பாக்கியை உரிமத்தின் நிபந்தனைகளை வந்து மீறி செயல்படுதல் உள்ளிட்ட வழக்குகளை வந்து மென்ஷன் பண்றாங்க.
தோழர், நீங்கள் வந்து ரெண்டாவது சார்ஜ், ரெண்டாவது அஃபென்ஸ், ஃபஸ்ட்டு சம்மனை ஓட்டுனது, சம்மனை எவேட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஒரு கேஸ் போடுறீங்க. அதுதான் அந்த டூ not seven நான் கொடுக்குறேன். அந்த அந்த என்னுடைய விளக்கம் டூ not seven சார்ந்தை பொறுத்து. அடுத்த வழக்கு நீங்கள் துப்பாக்கியை வைத்து மிரட்டினார் என்று நீங்கள் இன்னொரு கேஸ் போடுறீங்க. அதில் அவர் ஒரு சர்வீஸில் இருந்த நபர் ஆத்தரைஸ்ட் பொசிஷனில் துப்பாக்கி வச்சுருக்காரு. அதுக்குன்னு ஆத்தரைஸ்ட் பொசிஷனில் லைசன்ஸோட துப்பாக்கியை வைத்திருந்தால் அவர் யாரை வேணாலும் மிரட்டிடலாமா அப்படின்றது கிடையாது. ஆத்தரைஸ் பொசிஷனில் லைசன்ஸ் ஹோல்டர் துப்பாக்கியை ஆர்ம்ஸை தவறுதலாக பயன்படுத்தினால் சட்டப்படி குற்றம்தான். அதுவும் எஃப்ஐஆர் போடலாம், அவரை அரெஸ்ட் பண்ணலாம். அது காக்னிசபிள் அஃபென்ஸ். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை துப்பாக்கியை காட்டி மிரட்டினார் என்ற குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிசிடிவியோ இல்லை இந்த ஃபூட்டேஜ் இருந்த நிருபர்களோ அங்கே இருந்த தனிநபர்களோ எடுத்து வெளியிட்ட இந்த வீடியோவில் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி நடந்த மிரட்டல் சம்பவம் எங்கே நடந்தது என்று எனக்கு என்னால் அந்த காட்சியில் வைத்து சொல்ல முடியவில்லை. பரவாயில்ல, அது விசாரணைக்குட்பட்ட இன்வெஸ்டிகேஷன் டொமைனில் இருக்குது, பரவாயில்ல, அதை பற்றி டீப்பாக நம்ம பேச முடியாது. இருந்த போதிலும் துப்பாக்கியை வைத்து மிரட்டினார் என்று நீங்கள் குற்றம் சாட்டி அவரை கைது செய்தது என்பது இரண்டாவது பட்சம் தானே. முதலில் நீங்கள் சம்மன் ஓட்ட வந்த பொழுதே சம்மனை ஒட்டாதே, சம்மனை ஒட்டினால் உன்னை சுட்டு விடுவேன் என்று துப்பாக்கியை காட்டி மிரட்டினார் என்றால் நீங்கள் சொல்றதை கொஞ்சமாச்சு ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதத்துக்காவது ஏற்றுக்கொள்ள விஷயமாக அதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இங்கே இரண்டு எஃப்ஐஆர்கள் போடப்பட்டது. அதை தான் மறுபடியும் உங்களிடம் பதிவு செய்கிறேன். இங்கே இரண்டு வழக்குங்கள், இரண்டு காஸ் ஆஃப் ஆக்ஷன் நடக்குது. First Virugambakkam sorry Valasaravakkam S I வந்து சம்மனை ஒட்டுகிறார். அது ஒரு அந்த சம்மனை கிழித்தது ஒரு குற்ற செயல் அப்படின்னு கொண்டு வராங்க.
இல்ல, சம்மனை வந்து ஓட்டிட்டு போறாங்க அப்படின்னா காவல்துறை உயர் அதிகாரி அதை வந்து கிழிக்கிறது வந்து குற்றம் தானே, குற்றமாகாது அது?
இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு திரு சீமான் வழக்கை பொறுத்த வழக்கு வரையில் சம்மனை குழு கிழித்தது குற்றமாகாது. ஏனென்றால் சட்டப்படியாக சம்மனை எப்பொழுது வெட்ட வேண்டும் என்றால் Absconding accused proclamation procedure, proclamation ப்ராசஸில் தான் ஒட்ட வேண்டும். அதாவது ஒருவர் நீதிமன்ற விசாரணைக்கு ஆஜராகாத பொழுது, அவர் தலைமறைவாக அப்ஸ்காண்டிங்காக இருக்கும் பொழுது நீதிமன்ற சம்மனையோ சம்மனை எவைட் பண்ணி விசாரணைக்கு ஆஜராகாமல் இருக்கும் பொழுது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட பிறகு நீங்கள் நல்லா அந்த டிஃப்ரெண்ட்டை நீங்கள் அந்த இருக்கிற வேறுபாடுகளை நீங்கள் புரிந்துவிடணும். எடுத்த உடனே நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பிக்கிறார். இது எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்கிற கேஸு. இது வந்து நீதிமன்றத்துக்கே இன்னும் வழக்கு எஃப் போகவில்லை, எஃப்ஐஆர் மட்டும் தான் போயிருக்கு. விசாரணை முடிந்த பிறகு இறுதி அறிக்கை தாக்கல் செய்த பிறகுதான் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு செல்லும். அப்படி நீதிமன்றத்துக்கு வழக்கு செல்லும் பொழுது அவர் விசாரணைக்கு ஒத்துக்கல ஒத்துழைக்காத பட்சத்தில் அப்ஸ்காண்டிங்காக இருக்கும் பொழுது அவரை ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக பிரகடனப்படுத்த வேண்டும், டிக்ளேர் பண்ணணும். அப்படின்னா கடைபிடிக்கக்கூடிய நடைமுறைகளில் பிரிவு எண்பத்தி நாலு பிஎன்எஸ்எஸ், பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசியில் எண்பத்தி ரெண்டு, அது சட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு சட்டத்தால் வகுக்கப்பட்ட நடைமுறைகள், வழிமுறைகள். எதுவுமே சும்மா இப்படி தான் செய்ய வேண்டும், கன்வென்ஷனாக இதை வந்து ஃபாலோ பண்ணாங்க, ட்ரெடிஷ்னலாக இப்படி தான் பண்ணாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே சட்டத்தால் வரைமுறைப்படுத்தப்பட்ட நடைமுறைகள். அதில் சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஒருத்தர் அப்ஸ்காண்டிங்காக இருக்கும்போது ப்ரொக்ளமேஷன் ப்ராசஸை இனிஷியேட் பண்ணும் பொழுது அவரை அவர் வசிக்கின்ற இடத்தில் ஒரு தகவல் தண்ட தண்டோரா போட்டு அந்த மாதிரியெல்லாம் தக இது ஒரு இருக்கிறாரா அப்படின்னு சம்மன் அது ஒரு முறையை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக அவர் வசிக்கின்ற இருப்பிடத்தில், அந்த கிராமத்தில், அந்த விசிபிளான ஒரு இடத்துல, அதுக்குன்னு எங்கேயோ மூலையில் அதில் அந்த வார்த்தைகள் அந்த ஃப்ரேம் பண்ணப்பட்டு வேற தெளிவாக அந்த சட்ட உட்பிரிவுகள் உட்கூறுகளில் இருக்குது. அந்த இடத்துல சம்மனை ஒட்ட வேண்டும் அப்படின்னு தான் சட்டத்தில் வழிமுறைப்படுத்தப்பட்டுள்ளதே தவிர, ஒரு விசாரணை நிலையில் இருக்கும் பொழுது அவரை விசாரிக்க அழைக்கணும்னா அவர் வீட்டில் போய் சம்மனை ஒட்டணுங்கிறது ஒரு தவறான விஷயம், சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத விஷயம்.
ஓகே.
அதனால் இவர் ஒன்றும் தலைமறைவாக குற்றவாளி கிடையாது, இவர் ஒன்றும் ப்ரொக்ளமேஷன் ப்ராசஸ் அண்டர்கோ பண்ணுற ஒரு அப்ஸ்காண்டிங் அக்யூஸ் கிடையாது. அப்படி இருக்கும் அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எப்படி போய் வீட்டில் சம்மனை ஒட்டலாம்? அப்போது உங்கள் சம்மன் ஒட்ட வேண்டியது வந்தது, நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை, வேற ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலவுகிறது.
இல்லை, சம்மனை கிழிக்க சொன்னதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் மனைவி அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சட்ட ரீதியா?
ஆ சார், சம்மனை சம்மனை திரு சீமான் அவர்களின் மனைவியிடம் கொடுத்து அதை கிழித்து போட்டிருந்தால் கூட இவர்கள் சொல்லுகிற சட்டப்பிரிவுகளுக்கு கீழ் வழக்கு பதிவு செய்யலாம்.
அது வந்து உரிமைன்னு தான் எடுத்துக்கலாமா அது?
ஆனால் நீங்கள் சட்டத்தையே ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் காம்பவுண்டில் ஒட்டிட்டு போனதை கிழிச்சா என்ன கிழிக்கலனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
ம் ஆமாம்,
நீங்கள் லீகல் ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி அப்போது அந்த லீகல் ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணதில் அவங்க சம்மனை எவைட் பண்ணிட்டாங்க, கிழிச்சு போட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறதை சட்டத்தால் ஏற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் சட்டத்தை ஃபாலோ பண்ணாத போது அவங்கள சட்டத்தை ஃபாலோ பண்ணல அப்படின்னு நீங்கள் சொல்கிறதே ஒரு அடிப்படையிலேயே ஒரு சரியான விஷயமாக இல்லையே.
இப்போ காவல்துறை வந்து தன்னுடைய கடமையிலிருந்து கொஞ்சம் அத்துமீறி தான் செயல்பட்டு இருக்காங்க எடுத்துக்கலாமா?
என்னுடைய கருத்து பிரகாரம் அங்கே பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அத்துமீறல்கள், சட்டமீறல்கள், அவங்க அத்துமீறல் பண்ணுறாங்கோ இல்லையோன்றதை நான் கருத்து சொல்ல இல்லை.
ம் ம்
சட்டமீறல் கண்டிப்பாக நடந்திருக்கிறது.
ஓகே.
ஏனென்றால் நீங்கள் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணல, ரெண்டாவது ப்ரொசீஜரை வயலேட் பண்ணிட்டீங்க.
சீமான் அவர்கள் மீது இந்த போடப்பட்ட இந்த வழக்கு என்பது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விஜயலட்சுமி அவர்களால் அளித்த புகாரின் பேரில் வந்து போடப்பட்ட வழக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகி இருந்தார். அதன் பிறகு இவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பீலுக்கு வந்து போறாரு, இந்த இது மாதிரி இந்த மனுவே டோட்டலாக வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் கொடுத்த மனு வந்து கோர்ட் வந்து சமீபத்தில் ரிஜெக்ட் பண்ணியிருந்தது. இதை நம்ம பார்க்கும்போது சீமான் இன்னொரு விஷயம் வந்து பண்றாரு. இப்ப உயர்நீதிமன்றம் இந்த விசாரணையை வந்து இடைக்காலமா வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால தடை வாங்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போறாரு. ஏன் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு மேல் அப்பீலுக்கு?
இது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிவு செய்யப்பட்ட வழக்கு இத்தனை ஆண்டு காலமாக அது நிலுவையில் இருந்திருக்கு. ஆவணங்களின்படி, அதாவது நீதிமன்றம் இந்த வழக்கில் பதிவு செய்த விஷயங்களையும் அந்த உத்தரவில் பதிவாகியுள்ள வழக்கின் தன்மையும் வைத்து தான் இந்த கருத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அந்த எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயலட்சுமி அவர்கள் தொடுத்த வழக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குவாஷ் பெட்டிஷன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் திரு சீமான் அவர்களால் தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த குவாஷ் பெட்டிஷனில் ஃபைனல் ஹியரிங் கடந்த சமீபத்தில் உயர்நீதிமன்றத்தில் வருகிறது. அதில் என்ன ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது திரு சீமான் தரப்பு அவர்களால் என்றால், இது வந்து ஆல்ரெடி எங்களுக்குள்ள இந்த மேட்ரை காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு, அந்த எங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகி செட்டில் ஆன ஒரு விஷயத்தின் அடிப்படையில் விஜயலட்சுமி அவர்கள் வளசரவாக்கம் போலீஸாரிடம் இந்த கம்ப்ளைண்ட்டை நான் பர்சியூ பண்ண விரும்பலை, தொடர விரும்பவில்லை, இதை நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண வேண்டாம், மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று எழுத்துப்பூர்வமாக எழுதி நேரடியாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சமர்ப்பிச்சிடுறாங்க. ஸோ இது முடிஞ்சு போன விஷயத்தை தற்போது அரசியல் காரணங்களால், அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளால் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திருப்பி இதை கொண்டு வராங்க, ஆல்ரெடி நிறுத்து போன விஷயத்தை அப்படின்ற வாதத்தையும் முன்வைக்கிறாங்க. இதையெல்லாம் அந்த உத்தரவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திரு சீமான் அவர்களின் தரப்பில் ஒரு வாதம் என்ன முன்வைக்கப்படுகிறது என்றால்,
ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு ரஸ்டிக் லேடி, ஒரு லேடி கிடையாது, எங்களுக்குள்ள ஒரு கான்சென்சுவல் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் தான் இருந்திருக்கு, முழு மனதோட எங்களுக்குள்ள உறவு இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் வணையப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி வேறு வழக்கில் கொடுத்துருக்க தீர்ப்பை முன் வச்சு இவங்க வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் அந்த வாதத்தை ஆரம்ப கட்ட விசாரணை நிலை இருப்பதனால் அந்த வாதத்தை உயர்நீதிமன்றம் அந்த ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்கிறது. அதை அதை அந்த தள்ளுபடியை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு அவர் மூவ் பண்ணியிருக்காருன்றது நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு அவர் மூவ் பண்ணிவிட்டு அது இயரிங் வந்த மாதிரி எனக்கு எதுவும் எனக்கு தகவல் இல்லை. அதனால் அங்கே நடந்த விஷயங்கள் உயர்நீதிமன்றத்தில் உத்தரவில் பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் இதுதான்.
இப்போ மேல்முறையீட்டுக்கு சென்றதன் காரணமாக சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கை வந்து விசாரிக்க இடைக்கால தடை வந்து விதிக்கப்படுமா? வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது வந்து வழக்கின் சாரம் சாராம்சத்தையும் இப்போது வரை உள்ள விசாரணை ஆவண விசாரணையில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சரியா இல்லையா, இவர்கள் மேற்கோள் காட்டிய வழக்குகளின் அடிப்படையில் இந்த ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்ஸில் அந்த முன் தீர்ப்புகளை அப்ளை பண்ணலாமா இல்லையா, உயர்நீதிமன்றம் இந்த மனுவை நிராகரித்தது சரியா இல்லையா என்றது மெரிட் வைஸு லீகலாக உச்சநீதிமன்றம் இது பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
அதை பற்றியான உத்தரவு வந்தால் தான் நம்ம தெரியும்.
ஓகே ஓகே
மேலும் இந்த வழக்கு இப்பொழுது ஆரம்ப கட்ட விசாரணை நிலையில் இருக்கிறது.
இப்போ சீமான் அவர்கள் இன்னைக்கு ஆஜராயிருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆரம்பகட்ட விசாரணை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆரம்ப கட்ட விசாரணையில் தான் இருக்கிறது. ஒரு வழக்கில் முதல் தகவல் அறிக்கை மட்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட பிறகு சம்மந்தப்பட்ட சாட்சிகளிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு சம்மந்தப்பட்ட வழக்காவணங்கள் தயாரிக்கப்பட்டு அனைத்து விசாரணை முடிவுகளும் அனைத்து விசாரணையும் முடிக்கப்பட்டு கன்க்ளூசிவாக முழுமையானதாக இறுதி அறிக்கை, அதை குற்றப்பத்திரிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு சென்ற பின் பின்புதான் ஒரு குறைந்தபட்ச ஒரு டிஸ்கஷனையாச்சும் நம்ம அதை செய்ய முடியும். இதில் இதை விசாரிச்சிருக்கிறது ஆவணங்களில் இருக்குது, விசாரணைகள் இல்லை அப்படின்றது அதையுமே நம்ம மீடியா ட்ரையல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற நிறையா வழக்குகளில் இருக்குது.
ஓகே
பட் இப்போத்துக்கு நம்ம அந்த ஸ்கோப்புக்குள்ளே நம்ம வந்து போக வேண்டாம்.
ஓகே
பட் விசாரணை வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதுனால முழுமை அடையாததுனால இப்போது நம்ம எந்த ஒரு அனுமானத்துக்குமே நம்ம வர முடியாது.
ஓகே
வந்தாலும் அது சரியானதாக இருக்கிறது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் ஒப்பந்தமிக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.